ஆப்பிரிக்காவோட தென்கிழக்கு பகுதியில் கண்டத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் விரிசலை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆப்பிரிக்காவோட தென்கிழக்கு பகுதியில் டெக்டானிக் தட்டுகளோட இயக்கத்தின் காரணமாக பூமி ரெண்டா பிளந்திருக்கு. இதை அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை அறிவியல் பூர்வமாக ஆராய்ஞ்சப்போ டெக்டானிக் தட்டுகளோட காரணமாக உலகில் ஒரு புதிய கடல் உருவாக போவதா விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. உலகத்துல ஏற்கனவே அஞ்சு பெருங்கடல்கள் உள்ள நிலையில இது ஆறாவது பெருங்கடலா உருவாக போவதா சொல்லப்படுது. இந்த பகுதி சுமார் இருபத்தி இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பா தோன்றியதா சொல்லப்படுது. இந்த கடலோட உருவாக்கம் பூமியில பெரும் தாக்கத்தை உருவாக்கும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த பிளவு நடைபெறுவதற்கான காரணம் கிழக்குல சோமாலி தட்டு மற்றும் மேற்குல நுபியன் தட்டு காரணமா இது நடக்குது. இந்த விரிசல் ஆண்டுக்கு ஜீரோ பாயிண்ட் செவன் மில்லிமீட்டர் என்ற விகிதத்துல அதிகரிச்சுட்டு போறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஏடன் வளைகுடா மற்றும் செங்கடல் ஆகியவை அஃபார் பகுதியையும் கிழக்கு ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கையும் வெள்ளத்துல மூழ்கடிச்சு ஒரு புதிய பெருங்கடலா உருவாகும்னு கண்டறியப்பட்டிருக்கு.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி info சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.